வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் பார்சி இன மக்களின் புத்தாண்டு தினமான நவ்ரோஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன சுகாதாரம் உணவு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு துறைகளில் லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் இணைந்து செயல்பட வாய்ப்புள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் தமிழக அரசின் நடவடிக்கைகளால் மாநிலத்தில் குற்றச்சம்பவங்கள் குறைந்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளாா் சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை பிசிசிஐ அறிவித்துள்ளது இனி விரிவான செய்திகள் பார்சி இன மக்களின் புத்தாண்டு தினமான நவ்ரோஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த நன்னாளில் மக்கள் மகிழ்ச்சி செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துவதாக கூறியுள்ளார் வரும் ஆண்டு வெற்றி முன்னேற்றம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அமையட்டும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன மக்களவை இன்று காலை கூடியதும் அவையின் பிற அலுவல்களை ஒத்திவைத்து தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க வேண்டுமென்று திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தினா் ஆனால் இதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதையடுத்து அமளி நிலவியதால் அவை நடவடிக்கைகள் நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன பின்னர் அவை மீண்டும் கூடியபோதும் அமளி நீடித்ததால் பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது இதே பிரச்சினை காரணமாக மாநிலங்களவையும் முதலில் நண்பகல் பனிரண்டு மணி வரையும் பின்னர் பிற்பகல் இரண்டு மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டது முன்னதாக தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்ற வளாகத்திலும் திமுக உறுப்பினர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் உணவு சுகாதாரம் மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் லத்தீன் அமெரிக்க மற்றும் கரிபியன் நாடுகளுடன் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று இந்திய தொழில் கூட்டமைப்பு மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர் புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் புத்தொழில் துறையிலும் இணைந்து செயல்பட வாய்ப்புள்ளதாக கூறினார் சுரங்கம் கட்டமைப்பு வசதி மற்றும் துறையிலும் கூட்டாக செயல்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினாா் உலக பொருளாதாரம் தற்போது நிலையற்றதாக உள்ளது என்று குறிப்பிட்ட திரு ஜெய்சங்கர் கோவிட் பெருந்தொற்று பாதிப்பு வளரும் நாடுகளில் நீண்ட கால பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் குடியரசு தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை இன்று புதுதில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார் இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குறித்து சில ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை குடியரசு துணைத் தலைவருடன் பரிமாறிக்கொண்டதாக திரு எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் நித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் தமிழகத்தில் மாநில அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளால் குற்றச்சம்பவங்கள் குறைந்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் சட்டப்பேரவையில் இன்று இது தொடர்பான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர் குற்ற வழக்குகளில் எந்தவித பாரபட்சமும் காட்டப்படுவதில்லை என்றார் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார் முந்தைய அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில்தான் அதிக குற்றச்சம்பவங்கள் நிகழ்ந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார் ஈரோடு அருகே சரித்திர பதிவேடு குற்றவாளி கொலை வழக்கில் காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் பழிவாங்கும் நோக்கில் இந்த கொலைச்சம்பவம் நடைபெற்றதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார் தமிழகத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடத்தப்பட்ட சோதனை தொடர்பாக இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது டாஸ்மாக் மதுபான விற்பனையில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடு தொடர்பாக அந்நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் உயரதிகாரிகள் மற்றும் மதுபான ஆலை உரிமையாளர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அண்மையில் சோதனை மேற்கொண்டது இந்த சோதனை தொடர்பாக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு தடை விதிக்கக் கோரி டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிபதிகள் திரு எம் எஸ் ரமேஷ் மற்றும் திரு செந்தில்குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த மனு மீதான விசாரணை வரும் இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாகவும் அதுவரை டாஸ்மாக் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளது உலக சிட்டுக்குருவி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது சிட்டுக்குருவிகளை அழிவிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் சிட்டுக்குருவியை நான் நேசிக்கிறேன் என்பதே இந்த ஆண்டின் மைய கருத்தாகும் இந்நாளையொட்டி மத்திய வேளாண்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சிட்டுக்குருவிகள் எழுப்பும் இனிமையான ஒலி நமது உள்ளத்தை மட்டுமின்றி சுற்றுப்புற சூழலையும் ஆக்கப்பூர்வமானதாக மாற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார் தனித்துவம் வாய்ந்த சிட்டுக்குருவிகள் அழியும் நிலையில் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அவர் இந்த அழகான மற்றும் சிறிய பறவையை காப்பாற்ற சிட்டுக்குருவி தினத்தில் நாம் உறுதியேற்போம் என்றும் தெரிவித்துள்ளார் பற்கள் மற்றும் வாய் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது பற்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதன் மூலம் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கலாம் என்று பல் மருத்துவர் திரு காலித் கியாஸ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தாா் வருமுன் காப்பதே சிறப்பு நம்மளுடைய உடம்புல இருக்கிற நிறைய நோய்களுக்கு அறிகுறிகளே பாத்தீங்கன்னா உங்களுடைய பற்களையும் வாயிலையும் தெரியும் அதனால நம்மளுடைய வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை டென்டல் செக்அப் போகணும் அப்படின்னு அவங்க ரூல்ஸ் இருக்கு அதுல அட்லீஸ்ட் நம்ம ஒரு தடவையாவது போனா நல்லது பட் நம்மளுடைய பழக்கங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பல்லுல ப்ராப்ளம் பல்லு வலி ஈர்ல ரத்த கசிவு அந்த மாதிரி நிலைமையில தான் நம்ம பல் டாக்டர் கிட்ட போறதுங்கிறது ஒரு வழக்கமா இருக்கு சோ அந்த நிலைமை மாறி நம்ம பாதுகாப்புக்காக பல் மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்ட்டு இந்த நாள்ல நான் வந்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பெண் குழந்தைகளை காப்போம் அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கத்தை செயல்படுத்தி வருகிறது இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் வாணியம்பாடி அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பெண் குழந்தைகளின் உரிமை கல்வி சுகாதாரம் பாதுகாப்பு இவற்றை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி அளித்து வீரம் மற்றும் தன்னம்பிக்கையொட்டி வருகிறது திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை திருப்பத்தூர் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் ஆகிய பகுதிகளில் உள்ள எண்பது அரசு பள்ளி மாணவிகளுக்கு கடந்த நாற்பத்தி நாட்களாக தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி காவல்துறை மூலம் வழங்கப்பட்டது பயிற்சி முடிவடைந்த நிலையில் வாணியம்பாடி காந்திநகர் அரசு மாதிரி மேல்நிலை பள்ளியில் பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் எண்பது மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சி சான்றிதழ்கள் மற்றும் பெல்ட் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வழங்கினார் திருப்பத்தூரில் இருந்து அனுராதா முப்படைகளில் பணியாற்றும் வீரர்களின் மனநல ஆரோக்கியம் தொடர்பாக ஆயுதப்படை மருத்துவ சேவை அமைப்புக்கும் தேசிய மனநல ஆரோக்கியம் மற்றும் நரம்பியல் நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது ஆயுதப்படை மருத்துவ சேவை அமைப்பின் தலைமை இயக்குனர் வைஸ் அட்மிரல் ஆர் ஷெரின் மற்றும் நிம்ஹான்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் மூர்த்தியும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர் சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை பிசிசிஐ அறிவித்துள்ளது சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டி முழுவதும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணி வீரர்கள் இதற்கு காரணமான பயிற்சியாளர்கள் மற்றும் தேர்வுக்குழு உறுப்பினர்களுக்கும் இந்த பரிசுத் தொகை வழங்கப்படும் என்று பிசிசிஐ வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆரியன் ஷா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளாா் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு ஆறு இரண்டு என்ற சிற்கணக்கில் அஜய் மாலிகை வென்றார் இந்தியாவின் பிரஜ்வல் தேவும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பார்சி இன மக்களின் புத்தாண்டு தினமான நவ்ரோஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளாா் தொகுதி மறு சீரமைப்பு குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன சுகாதாரம் உணவு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு துறைகளில் லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் இணைந்து செயல்பட வாய்ப்புள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளாா் தமிழக அரசின் நடவடிக்கைகளால் மாநிலத்தில் குற்றச்சம்பவங்கள் குறைந்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை பிசிசிஐ அறிவித்துள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்